தேர்தல் காலம் வந்தவுடன் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் மாறி மாறி போட்டி போட்டுக் கொள்வது இயல்பான ஒன்றுதான். இந்தியாவின் தமிழகத்தில் ஒவ்வொரு கட்சிகளும் போட்டி போட்டுக்கொண்டு தமது பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, மற்ற ஏனைய கட்சியாக இருந்தாலும் சரி, போட்டிக்கு குறைவின்றி பரப்புரைகள் இடம்பெற்ற வண்ணமே உள்ளன. ஒரு தரப்பை சாடி மற்றைய தரப்பும், மற்றைய தரப்பை சாடி இன்னொரு தரப்புகளும் மாறி மாறி குறை கூறுவதாகவே பெரும்பாலான பரப்புரைகள் காணப்படுகின்றன. மக்களின் நலம் சார்ந்து பேசுபவர்கள் அரிதாகவே காணப்படுகின்றனர். இவ்வாறாக தமிழ்நாட்டில் தேர்தல் கால பரப்புரைகள் சூடுபிடித்துள்ள நிலையில் நடிகர் விஜய் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தின் முதலாவது பிரச்சார கூட்டம் விழுப்புரம் விக்கிரவாண்டியில் பல லட்சம் மக்களின் வெள்ளத்தில் பல்வேறு தரப்பினரின் பலவாறான விமர்சனங்களுக்கிடையில் நடந்து முடிந்தது. அதேபோன்று முதல் மாநாட்டில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்து பல தடைகளின் மத்தியில் இரண்டாவது மாநாடு மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாரபத்தியில் நடைபெற்றது. இந்த இரண்டு மாநாடுகளும் அரசியல் தரப்புகளுக்கிடையே பலவாறான மாறுபட்டதும் ஆதரிப்புமான கருத்துக்களை பதிவு செய்தது. எதிர்க்கட்சிகளிடையே பெரும் மாறுபாடான கருத்துக்களை இந்த இரண்டு பிரச்சார கூட்டமும் பெற்றிருந்தது. மூன்றாவதாக திருச்சியில் தொன்னூற்றி எட்டு நாட்களுக்கான பிரச்சார சுற்றுப்பயணம் செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. அதே போன்று கடந்த சனிக்கிழமை கரூரில் நடைபெற்ற தவைக்கவின் பிரச்சார கூட்டமும் மக்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பாரிய எதிர்பார்ப்பின் மத்தியில் காணப்பட்டது. வழமையான நடிகர் விஜயின் தவெக பிரச்சார கூட்டம் போன்று சனிக்கிழமை நடைபெற்ற கூட்டத்திலும் மக்கள் வெள்ளம் அலை மோதியது. யாரும் அறிந்திருக்கவில்லை, அந்த மக்கள் வெள்ளமே விஜயின் அரசியல் வாழ்க்கையை பாரிய விமர்சனத்திற்கும் கேள்விக்கும் உள்ளாக்கும் என்று. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் செப்டம்பர் இருபத்தேழு சனிக்கிழமை கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பரப்புரையை மேற்கொண்டார். விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போதே சிலர் மயக்கமடைய தொடங்கினர். அவர் பரப்புரையை முடித்துக் கொண்டு புறப்பட்ட பிறகு பலர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவரத் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து பல ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட்டம் நடந்த இடத்திற்கு வந்தன. பலர் மயங்கிய நிலையில் கொண்டு வரப்பட்டதை காணொளிகளில் பார்க்க முடிந்தது. இந்த கூட்டத்திற்கு ஏராளமான மக்கள் கூடியிருந்தமையால் கூட்ட நெரிசலில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட பலரும் மயங்கி கீழே விழுந்தனர். பரப்புரை நடந்த இடத்தில் பொதுமக்கள் அணிந்து வந்த ஆயிரக்கணக்கான காலணிகள், கட்சி துண்டுகள், தண்ணீர் போத்தல்கள் சிதறி கிடப்பதை காணொளிகளில் பார்க்க முடிந்தது. தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் பரப்புரை கூட்டத்தில் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்பது குழந்தைகள், பதினேழு பெண்கள் உட்பட நாற்பத்தொரு பேர் உயிரிழந்துள்ளனர். கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஐம்பத்தி இரண்டு பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பதினோரு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பதால் பலியானோர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது.
இந்த சம்பவம் குறித்து இந்திய குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, தமிழக முதல்வர் ஸ்டாலின், அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மேலும் தவெக மாநாட்டில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் தொடர்பாக தமிழ்நாடு காவல்துறை சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் விசாரணை நடத்தி வருகிறார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் காவல்துறை மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். பாதுகாப்பு பணிக்கு போதுமான போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு விஜய் பன்னிரண்டு மணிக்கு வருவார் என சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்யப்பட்டது. ஆனால் பத்து மணியிலிருந்தே மக்கள் கூடியதாகவும் இருபத்தையாயிரம் தொடக்கம் முப்பதாயிரம் பேர் வரை அங்கு கூடியிருந்ததால் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த கூட்ட நெரிசலில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தெட்டு பேர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த இரண்டு பேர், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் என உயிரிழந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கரூர் சம்பவம் குறித்து தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என கருத்து தெரிவித்துள்ளார். விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசலில் நாற்பது பேர் உயிரிழந்தது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஜய் கைது செய்யப்படுவாரா என செய்தியாளர் ஒருவர் முதலமைச்சரிடம் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்லும். ஆணையத்தின் மூலம் உண்மை வெளிவரும். உண்மை வெளிவரும் போது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சென்னை நீலாங்கரையில் தவெக தலைவர் விஜயின் வீடுள்ள வீதியின் இருபுறமும் தடுப்புகள் அமைத்து போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளனர். சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டிற்கு மத்திய ரிசர்வ் போலீஸ் படையினர் வந்துள்ளனர். ஏற்கனவே அவருக்கு மத்திய அரசின் சார்பில் துப்பாக்கி ஏந்திய இருபத்தி நான்கு பேர் அடங்கிய ஓய்ப்பிரிவினரின் பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பாதுகாப்பு அதிகாரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க கூடுதல் பாதுகாப்பு அளிக்க மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினர் விஜய் வீட்டில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரண்டு லட்சமும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்க அறிவித்திருப்பதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதேபோல கரூரில் நடைபெற்ற கூட்ட நெரிசல் தொடர்பாக நீண்ட பதிவொன்றை எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள தவெக தலைவர் விஜயும் நிவாரணம் அளித்துள்ளார். தவெக சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இருபது லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சமும் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று தமிழகத்தில் மாநிலம் தழுவிய கடையடைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் பெரும் மாற்றத்தினை ஏற்படுத்தும் என்ற எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியிலும் பரவலாக காணப்பட்டு வருகின்ற நிலையில் கரூர் மாநாட்டில் நடந்த இந்த சம்பவமானது தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது அதிருப்தியை ஏற்படுத்தும் ஒரு சம்பவமாகவே மாறியுள்ளது எனலாம். இதேவேளை இதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தும் ஏனைய கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது பாரிய விமர்சனங்களை முன்வைத்து தமது பிரச்சார நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துச் செல்ல இச்சம்பவம் ஏதுவாக அமைந்துள்ளது என்றே கூற வேண்டும். ஆனாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டில் மாற்றம் ஒன்றினை எதிர்பார்த்தே மக்கள் வெள்ளமானது பெருக்கெடுத்து வருகின்றமை என்பது யாராலும் மறுக்க முடியாததாகும்.